என்னடா இந்த சிக்கன் பச்சை கலரில் இருக்கேன்னு பார்க்காதீங்க. இது சிங்குச்சா சிங்குச்சான்னு பச்சை கலரில் இருந்தாலும் இது வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. சிக்கனில் எப்போவுமே ஒரே மாதிரி குழம்பு அண்டு கிரேவி செஞ்சு போர் அடிக்குதா? அப்போ வித்தியாசமாக இருக்க இந்த பச்சை கலர் சிக்கனை ஒரு தடவை செஞ்சு தான் பாருங்களேன். ஆமாங்க, இந்த சிக்கனுக்கு பேர் வந்து ஹைதராபாதி ஹரியாலி சிக்கன். இது ஹைதராபாத்தில் ரொம்ப ஃபேமஸான ரெசிபி. இது ரொம்ப ரிச் அண்டு க்ரீமியாக இருக்கிறதுனால அந்த காலத்தில் நவாப்ஸ்லாம் அதிகமாக செஞ்சு சாப்பிடக்கூடிய ரொம்ப டேஸ்டான சிக்கனுங்க. இந்த க்ரீன் சிக்கனை எந்த ஒரு ஃபுட் கலருமே சேர்க்காம வீட்டில் உள்ள குறைஞ்ச பொருட்களை வச்சு ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். வாங்க friends, welcome to Zaag Zoog Kitchen. Creamy, rich and டேஸ்ட்டாக இருக்கக்கூடிய இந்த க்ரீன் சிக்கனை செஞ்சிடலாமா? ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பச்சை கலர் கிரேவி செய்கிறதுக்கு எலும்புள்ள சிக்கன் 750 கிராம், அதாவது 3/4 கிலோ கழுவி வச்சுருக்கேன். இந்த கிரேவி செய்கிறதுக்கு ரொம்ப முக்கியமான பச்சை கலர் பேஸ்ட் ஒன்று ரெடி பண்ணிடலாம். 10 முந்திரி பருப்பு, 10 பாதாம், இது ரெண்டையுமே ஒரு 10 நிமிஷத்துக்கு தண்ணியில் வந்து ஊற வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஊற வைக்கிறப்போ இந்த பேஸ்ட்டை வந்து நல்ல மை போல் அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ கொஞ்சம் மசாலா பொருட்கள் எடுத்துக்கலாம். இந்த சைஸ் 2 பட்டை, 5 கிராம்பு, 6 ஏலக்காய், அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் மிளகு, இந்த மாதிரி சின்ன சைஸ் ஜாதிபத்திரி, அரை டீஸ்பூன் கசகசா எடுத்துக்கணும். இந்த மசாலா பொருட்களை எல்லாம் சேர்க்குறப்ப இந்த கிரேவி வந்து நல்லா கமகமன்னு வாசமாக இருக்கும். இப்போ இதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ முந்திரி பாதாம் 10 நிமிஷம் நல்லா ஊறிச்சு, இதையும் ஜாரில் சேர்த்துக்கணும். இப்போ இதில் 1 இன்ச்சு இஞ்சி, 6 பல்லு பூண்டை வந்து சேர்த்துக்கணும். இந்த கிரேவியில் காரத்துக்காக பச்சை மிளகா மட்டும்தான் நம்ம சேர்க்க போகிறோம். மிளகாய்த்தூள்லாம் எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. அதனால 6 பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். உங்கள் காரத்துக்கு தகுந்தாப்புல பச்சை மிளகாயை வந்து கூட குறை சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கைப்பிடி அளவு, அதாவது இந்த அளவு கொத்தமல்லியும் புதினாவும் எடுத்திருக்கேன். இதையும் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கணும். இப்போ தேவைப்படுற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி மையாக நல்ல பேஸ்ட்டாக நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்ச பேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நல்லா பச்சை பச்சேன்னு இருக்குது பாருங்க. நம்ம சேர்க்குற இந்த பேஸ்ட்டு தான் கிரேவிக்கு ஒரு நல்ல பச்சை கலர் கொடுக்கும். இப்போ கிரேவி செஞ்சிடலாமா? அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு பேனை வச்சுக்கலாம். இப்போ இதில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இதில் நெய் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நெய்க்கு பதிலாக நீங்கள் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். நம்ம செய்கிறது நவபி சிக்கனுங்கிறதுனால நெய் சேர்த்தா கூடுதல் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எண்ணெய் நெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ இதில் 2 பெரிய சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கிறேன். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த எண்ணெய் அண்டு நெய்யில் ஒரு 2 நிமிஷத்துக்கு இந்த வெங்காயத்தை வந்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயத்தை ரொம்ப ப்ரௌனாக வதக்கணும்னு அவசியம் இல்லை, இந்த அளவு வதங்கினா மட்டும் போதும். இப்போ இதில் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கணும். இப்போ இதில் நம்ம ஏற்கனவே கழுவி வச்சிருந்த சிக்கனை சேர்த்துக்கலாம். கூடவே 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். 1 டேபிள் ஸ்பூன் கல் உப்பு, அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், கல்லுப்புக்கு பதிலாக நீங்கள் 1.5 டீஸ்பூன் சால்ட்டு கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே சிக்கனோட நல்லா கலந்து விட்டுக்கணும். இந்த எண்ணெய் நெய்யோட இந்த சிக்கனை வந்து ஒரு 2 நிமிஷத்துக்கு சுருளை வதக்கிக்கலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க.
இப்போ இதில் 150 கிராம் தயிரை வந்து நல்லா கடைஞ்சிட்டு இல்லைன்னா நல்லா கலக்கிட்டு இப்போ இதில் சேர்த்துக்கணும். இப்போ இந்த தயிரை வந்து சிக்கனோட நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், தயிர் சேர்க்குறப்ப அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு இல்லைன்னா அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு சேருங்க. அப்போ தான் தயிர் வந்து திரியாமல் இருக்கும். கொஞ்ச நேரத்திலேயே நம்ம சேர்த்துருந்த தயிர் வந்து நல்லா தண்ணி விட்டுருக்கு பாருங்க. இப்போ நல்லா கலந்துட்டு இப்போ ஒரு மூடி போட்டு மூடிக்கலாம். இப்போ இந்த சிக்கனை தயிரோட ஒரு 2 நிமிஷத்துக்கு குக் பண்ணிக்கலாம். இப்போ லிட்டை ஓப்பன் பண்ணிட்டு நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சிருந்த கொத்தமல்லி புதினா பச்சை பேஸ்ட்டை வந்து சேர்த்துக்கலாம். சிக்கனோட இந்த பேஸ்ட்டை வந்து நல்லா கலந்து விட்டுக்கணும். இப்போ பார்க்குறதுக்கே சிக்கன் வந்து நல்லா பச்சை கலரில் மாறி இருக்கு பாருங்க. நம்ம அரைச்ச பச்சை கலர் பேஸ்ட்டோட பச்சை வாசம்லாம் போகிறதுக்காக லிட்டால் க்ளோஸ் பண்ணிட்டு 4 நிமிஷத்துக்கு இந்த சிக்கனை இந்த மசாலாவோட குக் பண்ணிக்கணும். அப்படியே விட்டுறாம இடையில ஒரு தடவை திறந்து கலந்து விட்டுக்கோங்க. இப்போ ஒரு 4 நிமிஷம் ஆயிடுச்சு. லிட்டை ஓப்பன் பண்ணிடலாம். கிரேவி நல்லா வத்தி கிரேவியோட பச்சை வாசம்லாம் போய் நம்ம சேர்த்திருந்த எண்ணெய் வந்து நல்லா மேலே மிதந்து சிக்கன் பார்க்குறதுக்கு நல்லா டெம்டிங்காக இருக்குது பாருங்க. சிக்கன் கொஞ்சம் ட்ரையாக இருக்கிறதுனால கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். சிக்கன் நல்லா வெந்திருக்கு. இப்போ லாஸ்ட்டாக கொஞ்சமாக கசூரி மேத்தி, கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா சேர்த்த கிளிப்ஸ் வந்து மிஸ் ஆயிடுச்சு, சாரி. 1 டேபிள் ஸ்பூன் லெமன் ஜூஸ், பொடியாக நறுக்குன்னா கொஞ்சம் கொத்தமல்லியை சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு லிட்டால் க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கமகமன்னு மணக்க மணக்க க்ரீன் சிக்கன், அதாவது ஹரியாலி சிக்கன் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. க்ரீமியாக சிக்கன் வந்து பார்க்குறதுக்கே நல்லா டெம்டிங்காக இருக்குது பாருங்கள். இது சப்பாத்தி, பரோட்டா, நான் இதுக்கெல்லாம் தொட்டு சாப்பிட டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பச்சை கலர் சிங்குச்ச, அதாவது green chicken recipe உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் ட்ரை பண்ணி உங்கள் எக்ஸ்பீரியன்ஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். சுவையான சமையல், சுகமான வாழ்வு. Thank you.